பீகாரில் எஸ்ஐஆர் நடந்துச்சு, ஆளுங்கட்சி ஜெயிச்சது. தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடந்துச்சு, யார் ஜெயிக்கணும்? ஆளுங்கட்சி தானே ஜெயிக்கணும். எஸ்ஐஆர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதாயமாக இருக்குமானால் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தானே ஆதாயமாக இருக்க முடியும். பீகாரில் நடத்தினது பீகார் மாநில அரசு அதிகாரிகள், பீகாரில் நடத்தினது பீகார் மாநில அரசு அதிகாரிகள். அவங்க பிஜேபி ஜேடியு கூட்டணிக்கு சாதகமாக செயல்பட்டாங்க. பிஜேபி திரும்ப ஆட்சிக்கு வந்துருச்சு. சூப்பர், அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் நடத்துறது திமுக ஆட்சி, தமிழ்நாட்டில் செய்யறது திமுக அரசு ஊழியர்கள். அப்போ வந்து இவங்க ஏதாவது முறைகேடு பண்ணாங்கன்னா இவங்க தான் பண்ண முடியும். அப்போ திரும்ப யார் ஆட்சிக்கு வரணும்? லாஜிக் ஒன்னா வைங்க. அங்க முறைகேடு பண்ணி ஆளுங்கட்சி ஆட்சிக்கு வந்தா இங்க முறைகேடு பண்ணி யார் ஆட்சிக்கு வருவா? அங்க முறைகேடு பண்ணா ஆளுங்கட்சி ஆட்சிக்கு வந்துடும், இங்க முறைகேடு பண்ணா பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும். அது ஏதாவது லாஜிக் இருக்குதா நான் கேட்கிறேன்.
அப்போ இந்த லாஜிக் படி பார்த்தாக்கா பீகாரில் ஆளுங்கட்சிக்கு வந்து குளறுபடி பண்ணியிருக்காங்கன்னு ஆப்போசிஷன் சொல்லிட்டே இருக்கிறாங்களே, அப்போ அது உண்மைன்னு ஆயிடாதா?
அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு முறை கூட நடக்கல, ஒரு பை எலெக்ஷன் கூட திரும்ப கேட்கல, ரீபோலிங் ஒரு இடத்துல கூட நடக்கல. குற்றச்சாட்டே சொல்லணும்னு உங்களுக்கு முன்னாடி சொன்னேன்.
அது ஆஃப்டர் ஓட் பண்ணதுக்கு அப்புறமாக நடந்த விஷயம்.
ஆமா, அப்பதானே சொல்லணும்.
பட் அதுக்கு முன்னாடியே எஸ்ஐஆர்ல எந்த குளறுபடி இல்லைன்னு.
இல்லைங்க, குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு நான் குற்றச்சாட்டு சொல்றேங்க. நான் தோத்த பிறகுதானே அதிகமாக கத்தணும்.